ஏன் வாப்பா தொலைல உங்களுக்கு? எங்களுக்கு பிஸி. நீங்க ஃபிரௌனுடைய மனைவியை விடவா? எங்களுக்கு தராவீகெல்லாம் வரையல ஹஸரத், அந்த நேரம் வேலை எங்களுக்கு. என்னத்தை கண்டீங்க? சென்ற வாரம் மௌத்தானாரே ஒருவர், அதுக்கு முந்தின வாரம் மௌத்தானாரே ஒருவர், பாடம் இல்லையா இவைகள் எல்லாம்? فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ضرب الله مثلا للذين آمنوا امرأة فرعون إذ قالت رب ابن لي عندك بيتا في الجنة ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين. ومريم ابنة عمران التي أحصنت فرجها فنفخنا فيه من روحنا وصدقت بكلمات ربها وكتبه وكانت من القانتين. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: نعمتان مغبون فيهما كثير من الناس، الصحة والفراغ. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை துணையற்றவன், ஏகன், சர்வ காரியத்தை செய்யும் சக்தியுடையவன். அந்த அல்லாஹ் தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது, அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது. கண்ணியமிக்க சகோதரர்களே, உலகத்தில் சாதனையாளர்கள், உலகத்தில் வாழ்ந்து சாதித்த சாதனையாளர்கள் சூழலையும் தங்களுடைய இடத்தையும் சாதனையாக மாற்றினார்கள். சாதனை என்பது பணத்துடைய சாதனை அல்ல. நான் இன்று பேச வரும் சாதனை குடும்பத்துடைய சாதனை அல்ல. அவர் சாதித்தார், இவர் சாதித்தார், அடைந்தார் என்பது என்னுடைய கருத்து. சொர்க்கத்துடைய சாதனை. சுவர்க்கத்துடைய சாதனை சகோதரர்களே சாதாரண சாதனை அல்ல. ஒரு மனிதன் சாதிப்பதற்கு மிக முக்கியம் அவனுக்கு சூழல், காலம், நேரம். இந்த சூழல், காலம், நேரம் இவைகள் இல்லாமல் ஒருவர் சாதிப்பாராக இருந்தால் அவர் அதிசாதனையாளர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானை தந்திருப்பது சாதிப்பதற்கு சகோதரர்களே.
இந்த ரமலானை தந்திருப்பது எங்களுக்கு இடையில் சண்டை பிடிப்பதற்கல்ல, எங்களுக்கிடையில் பிரச்சினைப்படுவதற்கல்ல. ரமலானை தந்திருப்பது அவருடைய குறைகளை இவருடைய குறைகளை பேசி அமல்களை நாசமாக்குவதற்கல்ல. ரமலானை அல்லாஹ் தந்திருப்பது மனிதர்களை பற்றி சிந்திப்பதற்கு அல்ல. சகோதரர்களே, ரமலானை அல்லாஹ் தந்திருப்பது தேவையில்லாத விடயங்களில் ஈடுபடுவதற்கல்ல. ரமலானை அல்லாஹ் தந்திருப்பது இந்த உலகத்தில் சாதிப்பதற்கு. என்ன சாதிப்பது சகோதரர்களே? தற்காலத்தில் வாழக்கூடியவர்களை பார்த்தால் எங்களால் சாதிக்க முடியாது. மரணித்தவர்களை பாருங்கள், சாதித்தவர்களை பாருங்கள். மரணித்தவர்களுடைய வரலாறுகளை தான் குர்ஆன் சொல்லி தந்திருக்கின்றது. இதற்கு முன்னால் சாதித்து விட்டு அவர்களெல்லாம் இப்பொழுது கபர்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சாதித்து விட்டு அவர்கள் இப்பொழுது சுவர்க்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள்தான் சாதனையாளர்கள் சகோதரர்களே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு சூழலை கொடுத்தான், சிலருக்கு அனைத்தையும் வசப்படுத்தி கொடுத்தார். மிக முக்கியமாக இரண்டு பேரை பற்றி நான் இன்று பேச இருக்கின்றேன். அந்த இரண்டு பேருக்கும் சூழல் கூட கிடைக்கவில்லை, ஆனால் சாதித்தார்கள். அதில் முதலாவது ஒரு பெண் சகோதரர்களே, குர்ஆன் எங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு பெண், சாதித்த பெண், சாதனையின் உச்சகட்டத்தை அடைந்த பெண். அந்த பெண்ணை போல் ஒரு பெண் உலகத்தில் வர முடியாது. அப்படி சாதித்தால் அந்த பெண், அந்த பெண்ணை அல்லாஹ் எங்களுக்கு உதாரணமாக அல்லாஹ் சொல்லித் தருகிறார். அந்த பெண் சாதாரண பெண் அல்ல. வாழும் பொழுதே ஒரு அழகியாக வாழ்ந்த பெண், வாழும் பொழுதே ஒரு அரசனுக்கு மனைவியாக வாழ்ந்த பெண், வாழும் பொழுதே உலகத்துடைய முழுதையும் அனுபவித்த பெண். ஆனால் இதற்கிடையில் அந்த பெண் சாதித்ததுதான் ஆச்சரியம். எங்களுக்கு முஸ்லிம் சூழல், எங்களுடைய வாப்பா முஸ்லிம், எங்களுடைய உம்மா முஸ்லிம், எங்களுடைய கணவன் முஸ்லிம், மனைவி முஸ்லிம், பள்ளிவாசல் இருக்கிறது, உலமாக்கள் இருக்கிறது, ரமலான் வருகிறது, சூழல்கள் வருகிறது, சாதிக்கலாம். ஆனால் அந்த பெண்ணுக்கு எதுவும் இல்லை. அந்த பெண்ணுடைய கணவன் காஃபிர். காஃபிர் மாத்திரமல்ல, கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட பிள்ளைகளை கொலை செய்த காஃபிர் அவன். சாதாரண காஃபிர் அல்ல அவன். இந்த உலகத்தில் உதாரணப்படுத்தப்பட்ட காஃபிர் அவன். சாதாரண காஃபிர் அல்ல அவன். உலக முடிவு வரை எவனுடைய உடம்பை அல்லாஹ் பாதுகாத்து வைத்து உதாரணத்துக்கு வைத்திருக்கிறானோ அப்படிப்பட்ட ஒரு காஃபிருடைய மனைவி அவள். சாதாரண ஒருவளாக இருந்திருக்க முடியாது. இப்படிப்பட்ட சூழலில் தொழ முடியாத சூழல், நோன்பு பிடிக்க முடியாத சூழல், சதக்கா கொடுக்க முடியாத சூழல், எதுவுமே அமல் செய்ய முடியாத சூழலில் அந்த பெண் சாதித்தாள். இதுதான் சாதனை சகோதரர்களே. எங்களுக்கு எல்லாமே இருக்கின்றது, என்ன குறை எங்களுக்கு? ரமதான் வந்திருக்கின்றது, தராவீஹ் இருக்கிறது, உலமாக்கள் இருக்கிறார்கள், சொல்லித் தருகிறார்கள், படித்து தருகிறார்கள், எல்லா சூழலும் இருக்கின்றது.
ஆனால் அந்த பெண் சாதித்தால் எந்த சூழலும் இல்லாத நேரத்திலே. இதுதான் சாதனை. இந்த சம்பவத்தை தான் முன்னிறுத்தி நாம் சாதிக்க வேண்டும். அல்லாஹ் சாதித்ததால் தான் எங்களுக்கு அல்லாஹ் உதாரணப்படுத்தி சொல்லிவிட்டான். லரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிர்அவுன் இஸ் காலத் ரப்பி இப்னி லீ இன்தக பைத்தன் ஃபில் ஜன்னah ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين. அந்த பெண்ணை பற்றி அல்லாஹ் பெயரை சொல்லாவிட்டாலும் அந்த பெண் கேட்ட துவாவை அல்லாஹ் எங்களுக்கு கற்றுத் தருகின்றார். அல்லாஹ் சொல்கிறான், லரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். உதாரணம் சொல்லுவது சகோதரர்களே சாதாரண ஒன்றல்ல. சொல்லுவார்கள், இவர் சிங்கத்தை போல். சிங்கம் என்று சொன்னால் வீரத்துக்கு உதாரணம். அல்லாஹ் சாதித்தவர்களுக்கு உதாரணம் சொல்கிறான். நீங்கள் சாதிக்க வேண்டுமா? இந்த பெண்ணை போல் சாதியுங்கள். லரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனூ இம்ராத ஃபிரவுன். யார் யார் அந்த பெண் தெரியுமா? ஃபிரவுனுடைய மனைவி. கொஞ்சம் நீங்க யோசிங்க, இந்த இடத்துல நீங்க ஒரு ஃபிரவுனுடைய மனைவி என்று நினைத்து யோசித்து பாருங்க. உங்களோட கணவர் ஃபிரவுன், உங்களுக்கு என்ன சூழல் இருக்குது? நீ நோம்பு பிடிக்கணும் என்றா கறி வாங்கி தருவாரா? உங்களுக்கு சம்சா வாங்கி தருவாரா? உங்களுக்கு கஞ்சி காய்ச்சி தருவாரா? நீங்க தொழணும் என்றா முசல்லா போட்டு தருவாரா ஃபிரவுன்? எந்த சூழலில் அந்த பெண் சாதித்தால் என்று சொல்றாங்க. கனடால வந்திருக்கிறோம், எங்களுக்கு நேரத்துக்கு ஜும்மா தொலையலாது. ஏன் வாப்பா தொலையலா உங்களுக்கு? எங்களுக்கு பிஸி. நீங்க ஃபிரவுனுடைய மனைவியை விடவா? எங்களுக்கு தராவீகெல்லாம் வரையலா ஹஸரத், அந்த நேரம் வேலை எங்களுக்கு. என்னத்தை கண்டீங்க? சென்ற வாரம் மௌத்தானாரே ஒருவர், அதுக்கு முந்தின வாரம் மௌத்தானாரே ஒருவர், பாடம் இல்லையா இவைகள் எல்லாம்? எதை சாதித்தார்கள் காட்டுங்க, வந்து கொஞ்சம் சாதித்ததை காட்டுங்க. நேரம் இல்லை என்று சொல்றோமே சகோதரர்களே, எங்களுக்கு அதுக்கு நேரம் இல்லை, குர்ஆன் ஓத நேரம் இல்லை. இவங்க செய்தது என்ன சகோதரர்களே? அல்லாஹ் எங்களுக்கு குர்ஆனிலே சொல்லி தருகிறான், இந்த பெண் ஃபிர்அவுனுடைய மனைவி. ضرب الله مثلا للذين آمنوا امرأة فرعون. இரண்டாவது ஒரு விடயம், ஃபிரௌன் ஒரு பெண்ணை மனைவியாக தேர்ந்தெடுப்பதாக இருந்தால் எவ்வளவு அழகியாக இருந்திருப்பாள், எந்த அளவு அந்தஸ்துள்ளவளாக இருந்திருப்பாள். அழகு மாத்திரம் இருந்திருக்காது, அவளிடம் அனைத்துமே இருந்திருக்கும். நாங்க யோசிக்கிறது இன்றைக்கு மார்க்கமுள்ள பெண்ணிடம் ஒன்றும் இல்லை, அவள் ஒன்றும் இல்லாததால மார்க்கத்துள்ளுக்கு பூந்திருக்கிறாள். அல்லாஹ் எங்களுக்கு சொல்ற உதாரணம், நீங்க சாதிக்க விரும்பினால் இந்த ரமதான் இந்த முப்பது நாட்குள் சாதிக்கலாம். நீங்கள் படிக்க வேண்டிய பார்க்க வேண்டிய ஒரு பாடம் ஃபிரௌனுடைய மனைவி.
உங்களுக்கு கூதலா சூடா சாதிக்கலாம். எந்த சூழலும் இல்லையா உங்களுக்கு, சாதிக்கலாம். ஒரு அறைக்குள்ள இருக்கிறீங்களா, ஜெயிலில் இருக்கிறீங்களா, சாதிக்கலாம். ஃபிரௌனுடைய மனைவியை பார், வேற யாரையும் பார்க்க தேவையில்லை. ஒரு சூழலும் இல்லாத நேரத்தில் சாதித்தால் அந்த பெண்ணுடைய பேர் தான் ஆசியா. நமது முன்னோர்கள் ஏன் பிலால், ஏன் ஆசியா, ஏன் அபூபக்கர் என்று பேர் வைத்தது? இவர்களை போல சாதிக்கிறதுக்கு சகோதரர்களே, வேறொன்றுக்கும் அல்ல. அல்லாஹ் சொல்கிறான், இது காலத், ஃபிரௌனுக்கு கேள்விப்பட்டுட்டு என்னுடைய மனைவி முஸ்லிமாகிட்டால் எப்படி இருக்கும்? அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட பிள்ளைகளை கொலை செய்தவன் தன்னை வீட்டுக்குள்ள இவ்வாறு நடந்துட்டு எவ்வளவு ஆத்திரம் இருக்கும் அவனுக்கு. சின்ன ஆத்திரமா வரும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வ ஃபிரௌன தில் அவ்தாத், முளை குச்சிகளுடைய ஃபிரௌன். பிரமிட்டுகள் இருக்குது, போய் பாருங்க, மிஸ்ர்ல எல்லாம் இருக்குது. ஃபிரௌன் உடம்ப பார்க்க போறதுக்கு பத்தாயிரம் பவுன், மியூசியத்துக்கு போறதுக்கு பத்தாயிரம் பவுன், ஃபிரௌன் உடம்பு இருக்கிற ரூமுள்ளுக்கு போ பத்தாயிரம் பவுன். வாழும் பொழுதும் அநியாயக்காரன், மௌத்தானத்து புறம் அநியாயக்காரன் தான். நீங்க மியூசியத்துக்கு போறேன்னு போறீங்க, டிக்கெட் எடுத்துட்டு சரி போனத்தா அவடத்தை வச்சு சொல்லுவார், ஃபிரௌனை பார்க்கணுமா, அடுத்த டிக்கெட் எடுங்க. என்ன செய்ய, இவ்வளவு தூரம் வந்துட்டோம், சைத்தானை பார்க்காம போயிடல, அது திரும்ப எடுக்கிறது டிக்கெட். அதான் சொல்றாங்க, வாழக்கொலையும் அநியாயம் தான் செஞ்சார், செத்தும் அநியாயம் தான் செய்யறான் எங்களுக்கு. இவன்ட மனைவி சகோதரர்களே, முப்பது நாளும் ஞாபகப்படுத்துங்க இந்த பெண்ணை, சாதிப்பீங்க வாழ்க்கையில. சம்சா சாதனை அல்ல, பெட்டி சாதனை அல்ல, கஞ்சி சாதனை அல்ல, ரொட்டி சாதனை அல்ல. இஃப்தார் செய்யுங்க, செய்யாம விடுங்க. தண்ணியை மீச்சம்பழத்தை குடிங்க, குடிக்காம விடுங்க. இவைகள் அல்ல எங்களோட தொழிலும் சாதனையும். எங்களுடைய சாதனை சொர்க்கத்தை அடைகிறது. எங்களுடைய சாதனை சகோதரர்களே மிக நீளமானது. பிள்ளைகளுக்கு சொல்லுவாங்களாம், பிள்ளைகளை சாதிக்க பழக்க எங்கட ஸ்ரீலங்கால கெட்டப்போல் அடிப்போம் நாங்க. கெட்டப்போல் கெட்டப்போல் தானே, கெட்டப்போல் மகன் குருவி கிளிக்கெல்லாம் அடிச்சு பழகாத மகனே, எதற்கு அடிச்சு பழகு தெரியுமா? மேலே ஹெலிகாப்டர் போகும் தானே, அதுக்கு சும்மா அடிச்சுப்பார். ஏன் சொல்றது? ஹெலிகாப்டருக்கு சும்மா அடிச்சு பழகினவ லேசா பறவைக்கு அடிப்பார். சாதிக்கிறது பெரிது சகோதரர்களே. இந்த ரமலான் என்பது சாதாரண ஒன்றல்ல, சாதாரண ஒன்றல்ல. அல்லாஹ் சும்மா தரவில்லை எங்களுக்கு, சூழலை உருவாக்கி தந்திருக்கிறான். சாதி அடியானே, சூழல் நல்ல சூழல், பாவம் செய்யற ஆசை வராது, ஷைத்தானை கட்டியாச்சு. சகோதரர்களே, இந்த பெண் என்ன செஞ்சான் தெரியுமா? ஃபிரௌன் கேள்விப்பட்டுட்டான், இவன் இந்த வேதனை செய்வான் எப்படின்னா, அந்த வேதனை படுறதை பார்த்து இவன் அனுபவிப்பான். தண்ட மனைவி இப்படி செஞ்சிட்டாளா, ஆசியாவை கொண்டு வந்தா நிர்வாணமாக.
நாலு கம்புகள் அடித்தார், நாலு குச்சிகள். ரெண்டு குச்சில ரெண்டு கை, மத்த ரெண்டு குச்சில ரெண்டு கால், நாளையும் கட்டிட்டார். கட்டினா வெயில்ல நல்லா கொஞ்சம் யோசிங்க, இது நீங்க யோசிங்க, அவ்வளவுதான் நான் சொல்ல வாரேன். தராவி தோல கஷ்டம்னு சொல்றோமே, இன்றைக்கு கால் கடுக்குதா சார், கால் கடுக்குதுன்னு சொல்றோமே, கால் நோவுதுன்னு சொல்றோமே, பசியோடு இருக்கேலா எனக்கு சொல்றோமே, கொஞ்சம் இதை யோசி. இந்த வெயில்ல ரெண்டு காலை ரெண்டு கம்புல, ரெண்டு கைய ரெண்டு கம்புல கட்டியாச்சு. இப்ப ஃபிரௌன் நிக்கிறான் பார்த்துட்டு, சொந்த மனைவி தானே, கொஞ்சமாவது இறக்கம். இப்ப இந்த மனைவிக்கு தாகம் ஸ்டார்ட் ஆகுது, வெயில்ல தானே, தாகம் கூடுது கூடுது கூடுது. என்ன செய்யறது? பட் ஒரு உதவியாளர் இல்லையே, நாங்களாவது ஃபோன் பண்ணி கூப்பிடுவோம், யார் செய்யலும் பேசுவாங்க. டேய் கஃபூரியா பில்டிங் போகுதுன்னு ஆர்ப்பாட்டம் நடக்குது, அந்த பிரச்சனை அங்க இங்கன்னு ஆர்ப்பாட்டம் செய்ய ஆட்கள் இருப்பாங்க. யார் இருந்தா அந்த பெண்ணுக்கு பேசுறதுக்கு சகோதரர்களே? யாரும் இல்லை, ஒரு சூழலும் இல்லை. யார் இந்த பெண்ணை பார்த்துட்டு இருந்தார்? அல்லாஹ் பார்த்துட்டு இருந்தா. அந்த பெண் என்ன செய்ய போறாள் பார்ப்போம். இந்த பெண் என்ன செய்ய போறாள் இந்த கட்டத்துல? எப்படிப்பட்ட கட்டம் சகோதரர்களே, எல்லாமே விரோதிகள். நாங்க ரெண்டு விரோதியை வச்சுட்டு பயப்படுறோம், இன்றைக்கு அஞ்சு விரோதியை வச்சுட்டு பயப்படுறோம். எல்லாமே விரோதி ஆசியாவுக்கு. ஒன்றுமே செய்ய இயலாத சூழல். அந்த பெண் ஒரு துவா கேட்டால் அந்த துவா அல்லாஹ் குர்ஆன்ல வச்சிருக்கிறான். உலக முடிவு வரை நீங்கள் ஓத வேண்டும் அந்த துவாவை. இதுதானே சாதனை. உலக முடிவு வரை நீங்கள் அந்த துவாவை ஓத வேண்டும். அந்த பெண் கேட்ட துவா என்ன துவா? காலத் ரப்பி பினி லீ இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னah வனஜ்ஜினி மின் ஃபிர்அவுன வஅமலிஹி வனஜ்ஜினி மினல் கௌமில் ஸாலிமீன். அந்த பெண் கேட்ட துவா, யா அல்லாஹ் எனக்கு ஒன்றுமே வேணாம், ரப்பி பினி லீ இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னah, யா அல்லாஹ் சொர்க்கத்தில் உனக்கு பக்கத்தில் எனக்கு ஒரு மாளிகை கட்டி. எங்க கட்டி மாளிகை? கனடாலையா, அமெரிக்காலையா, யூகேலையா? யார் பெண் இவள்? அரசியுடைய மனைவி, தங்க கட்டில தூங்கினவள் இவள். என்ன துவா கேட்டால்? ரப்பி பினி லீ இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, யா அல்லாஹ் சொர்க்கத்துல சரி, உனக்கு பக்கத்துல கட்டும். சொர்க்கம் போறது வேற விடயம் சகோதரர்களே, அல்லாஹ்க்கு பக்கத்துல இருக்கிறது. இது முதலாவது துவா. இரண்டாவது துவா, வனஜ்ஜினி மின் ஃபிர்அவுன வஅமலி, யா அல்லாஹ் இந்த ஃபிரௌனை விட்டு என்ன பாதுகாத்து. மூன்றாவது துவா, வனஜ்ஜினி மினல் கௌமில் ஸாலிமீன், இந்த அநியாயக்கார கூட்டத்தை விட்டு என்ன பாதுகாத்து.
இப்ப ஃபிரௌனுக்கு விளங்கிட்டு உயிர் பிரியது, நாக்கு தடமாறுது மனைவியுடைய தாகத்துல வெயில்ல. இவனுக்கு தேவை என்ன தெரியுமா? சும்மா உயிர் பிரியப்படாது இவளுடைய. என்ன செய்தான்? ஒரு கல்லை கொண்டு வந்து தன் மனைவியுடைய தலையில போடுறதுக்கு. அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? அந்த நேரத்தில் அல்லாஹ் இப்படித்தான் அல்லாஹ் உதவி செய்வார். அல்லாஹ் இந்த பெண் துவா கேட்டதோடு அல்லாஹ் சொர்க்கத்துல மாளிகை கட்டிட்டான். அல்லாஹ்க்கு மாளிகை கட்ட நேரம் தேவையா? உடனே அல்லாஹ் சொர்க்கத்துல மாளிகையை கட்டி என்ன செய்தான் தெரியுமா? அந்த பெண்ணுடைய கண்ணுக்கு அல்லாஹ் சொர்க்கத்துடைய மாளிகையை காட்டினான். நீ பார் உண்ட மாளிகை. அப்படியே மாளிகையை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் உயிரெடுத்துட்டான். ஃபிரௌன் வந்து கல்லை போட்டான் மையத்துடைய தலையில தான். கண்ணியமிக்க சகோதரர்களே, ரமலான் வந்திருக்குது. இந்த ஒரு சம்பவம் எங்களுக்கு போதும். எந்த சூழலும் இல்லாத நேரம், எந்த விதமான உதவியாளர்களும் இல்லை, தட்ட தனியாக இருந்து ஃபிரௌனுடைய மாளிகைக்குள் இருந்து கொண்டு உலக விரோதி உலக முடிவு வரை அல்லாஹ் அவருடைய உடம்பை பாதுகாத்து வைத்திருக்கிறான் என்றால், ஃபல்யௌம நுனஜ்ஜீக பிபதனிக், உன் உடம்பை பாதுகாத்து வைப்பேன், உனக்கு பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு அநியாயக்காரனும் உன்னை பார்த்து படிக்க வேண்டும் என்ற இவனுடைய மனைவி சாதித்தாள் என்றால் எங்களுக்கே சாதிக்க முடியாது சகோதரர்களே. இந்த பெண் சாதித்து விட்டு சென்று விட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஜனாசாவை அடக்கம் நபி அவர்கள் தன்னுடைய முதல் மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய ஜனாசாவை அடக்கும் பொழுது சொன்னார்கள், ஹதீஜா சல்லிமி அலா தர்ரதகி, ஏனைய என்னுடைய மனைவிமார்களுக்கு போய் சலாத் எத்தி வை ஹதீஜா. சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், முதல் மனைவியைத்தான் அடக்கம் செய்றீங்க. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் எனக்கு சுவர்க்கத்தில் மரியமையும் ஆசியாவையும் அல்லாஹ் நிக்காஹ் செய்து தருவார். எப்படிப்பட்ட சாதனை! ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவியாக மாறுறதாக இருந்தால், கண்ணியமிக்க சகோதரர்களே, துவா கபூலாகிற பெண்ணாக மாறிட்டாளா இல்லையா? சாதனை கிட்டத்தட்ட இருபது சாதனை இருக்கிறது ஆசியாவுடைய. நான் அந்த இடத்தில் பேச வந்த விடயம் என்ன தெரியுமா சகோதரர்களே? எந்த சூழலும் இல்லாத நேரத்தில் சாதித்தால் ஆசியா, அனைத்து சூழலும் எங்களுக்கு இருக்கிறது, ஏன் எங்களால் சாதிக்க முடியாது? எந்த சூழலும் இல்லாத இடத்தில் அல்லாஹ்வுக்கு பக்கத்துல சொர்க்கத்துல மாளிகை என்கிறது சகோதரர்களே நினைக்க முடியாத ஒன்றை அடைந்தால் ஆசியா. இரண்டாவது சாதித்த ஒருவர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு உதவியாளர் இல்லை. மக்காவுடைய வெயிலை உங்களுக்கு தெரியும், போய் பாருங்கள். தாங்க முடியாத வெயிலிலே உடம்பை மலையிலே இழுக்கும் பொழுது அஹத் அஹத் அல்லாஹ் ஒருவன் ஒருவன் ஒருவன்.
ஒருவன் ஒருவன் யாருக்கும் உதவிக்கு இல்லை. ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, சமிஅத்து தஃபனை அலைக யா பிலால், பிலால் சுவர்க்கத்தில் நடக்கிற சத்தத்தை கேட்டேனே பிலால், என்ன அமல் செய்றீங்க பிலால்? சாதிச்சிட்டாங்களா இல்லையா? கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த ரெண்டு பேரும் சாதனையாளர்கள். நான் சாதிக்க வேண்டும் என்று நினையுங்கள் இன்ஷா அல்லாஹ். நான் கணக்கெடுக்காம ரமலான் கணக்கெடுக்காம போயிடும், ரமலான் போயிடும். பதினோரு சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய பதினோராவது ஆள் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். பதினோரு மாதத்துக்குள்ள ஒரு மாதம் கடந்துரும், சும்மா போயிடும். பெருநாள் அண்டு வந்தா ரமலான் முடிஞ்சிட்டே வாப்பா அப்படிம்பீங்க. சகோதரர்களே, ஒரு பேனையை கொப்பி எடுங்க. நான் அன்றைக்கு நோன்பு பிடித்தேன், தொழுதேனா தராவீஹ் தஹஜ்ஜத் தொழுதேனா, குர்ஆன் ஓதினேனா, சதக்கா கொடுத்தேனா, இஃப்தார்கள் கொடுத்தேனா, என்ன செய்தேன்? உயிரை கொடுக்க சொல்லலையே யாரும் சகோதரர்களே. உயிரை கொடுத்து சாதித்தாங்களே ஆசியா, உயிரை கொடுத்து சாதித்தாங்களே முன்னோர்கள். ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே, சாதனையின் காலம் எங்களுக்கு வந்திருக்கின்றது. சந்தர்ப்பம், சாதியுங்கள், முன்னேறுங்கள். தனித்தனியாகத்தான் சாதிக்கலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். அவரோட சேர்ந்துதான் நானும் சாதிக்கணும் என்றா உங்களால சாதிக்க முடியாது. நீங்க நீங்க சாதிக்க புறப்படுங்கள். ஆசியா மற்ற பெண்களை பார்த்திருந்தால் ஆசியாவால் சாதிக்க முடியாது. நான் அரசனுடைய மனைவி இல்லை, நான் சொர்க்கவாதியாக மாற வேண்டும் என்று தனித்தார்கள், சாதித்தார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு தனித்தார்கள், சாதித்தார்கள். தனியாகுங்கள் சகோதரர்களே, முன்னால் பின்னால் வலது இடது பார்க்காதீர்கள், யாரையும் பற்றி சிந்திக்காதீர்கள். நான் சாதித்து இன்ஷா அல்லாஹ் சாதனையின் வெற்றி என்னுடைய கண் பொத்தும் பொழுது எனக்கு விளங்கிவிடும், என்னுடைய சக்கராத்தில் விளங்கிவிடும். நான் சாதித்தேனா இல்லையா? எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உயர்ந்த சாதித்தவர்கள் கூட்டத்தில் யா அல்லாஹ் எங்களை சேர்த்தருள்வாயாக. முன்னோர்களாகிய ஆசியா, அந்த பிலால் பின் ரபாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன்று இந்த வாழ்க்கையை சாதித்தவர்களாக எங்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், ரமலானை தந்திருக்கிறாய் ரஹ்மானே, நீ அர்ஹமுர் ராஹிமீன் யா அல்லாஹ், நீ கைருர் ராஹிமீன் யா அல்லாஹ். இறக்கப்பட்டதால் இந்த ரமலானை தந்திருக்கிறாய் யா அல்லாஹ். நல்ல சூழலை உருவாக்கி தந்திருக்கிறாய் யா அல்லாஹ். அமல் செய்யும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ், குர்ஆன் ஓதும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ், தராவீஹ் கியாமுல் லைலுடைய பாக்கியத்தை தாயா அல்லாஹ், அள்ளி அள்ளி செலவழிக்கும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ், இஃப்தார்கள் கொடுக்கும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ், சஹர்கள் கொடுக்கும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ், வாழும் காலம் மக்களுக்கும் சமூகத்துக்கும் சேவை செய்யும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ். சுயநலவாதிகளாக வாழ்ந்து விடாமல் பொதுநலவாதிகளாக வாழ தௌஃபீக் செய்யா அல்லாஹ். உலகத்தில் வாழ்ந்ததற்கு ஒரு சாதிக்க எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தாயா அல்லாஹ். வாழ்ந்தோம் மரணித்தோம் என்று மிருகங்களை போன்று எங்களை ஆக்கி விடாதயா அல்லாஹ். எங்களுடைய மரணத்துக்கு பிறகு எங்களுடைய பெயர்கள் இந்த உலகத்தில் ஜொலிக்கவையா அல்லாஹ். இந்த பூமியில் முன்னோர்கள், சஹாபாக்கள், தாபிஈன்கள் சாதித்ததை போன்று எங்களுக்கும் சாதிக்கும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ். எங்களுடைய உள்ளங்களை விசாலப்படுத்தியா அல்லாஹ். விரோதிகளை விட்டு எங்களை பாதுகாரியா அல்லாஹ். எங்களுடைய அனைத்தையும் கபூல் செய்வாயாக. பூர்த்தியான இந்த ரமலானில் பூர்த்தியான இலாபம் எடுக்க தௌஃபீக் செய்வாயாக ரஹ்மானே யா அல்லாஹ். ரமலானுக்கு முன்னால் பல நண்பர்கள் மரணித்து விட்டார்கள் யா அல்லாஹ். எங்கள் மீது இறக்கப்பட்டு இந்த ரமலானை தந்தாயா அல்லாஹ்.
உனக்கு நன்றி உள்ளவர்களாக வாழ தௌஃபீக் செய்வாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரிய தௌஃபீக் செய்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.